பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த வமல்லம் யஸ்தத்தி மின்கும் தௌலன் அன் யன்கிஹல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்திங்கிற ஆயத்துல ஃபைதா உஹசின்ன, அடிமை பெண்களை பற்றி எல்லாம் சொல்லிட்டு வர்றாங்க இல்லையா? ஃபைதா உஹசின்ன, அந்த அடிமை பெண்கள் திருமணம் முடிக்கப்பட்டு விட்டால், அவங்கள யாராவது ஹலாலான முறையில கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க, அதற்கு பின்பு ஃபைன் அதைன பி ஃபாஹிஷத்தின், ஒரு தவறான ஒரு அருவருக்கத்தக்க செயலை அவர்கள் செய்து விட்டார்களேயானால் ஃபஅலைஹின்ன, தண்டனையாக அவர்கள் மீது இருக்கிறது நிஸ்ஃபு மா அலல் முஹ்சனாத்தி, சுதந்திரமான பெண்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படுமோ அதில் பாதி அவர்களுக்கு இருக்கிறது. என்ன சுதந்திரமான பெண்களுக்கு தண்டனை? நூறு கசையடி, அதுல பாதி ஐம்பது கசையடி இவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் சுதந்திரமான பெண்கள் முஹ்சினாக இருந்தால், திருமணம் ஆனவர்களாக இருந்தால் அவர்களை கல்லால் அடித்து கொல்ல வேண்டும், ரஜும் செய்ய வேண்டும். அந்த சட்டம் அடிமை பெண்களுக்கு இல்லை. ஒண்ணுங்களா? சுதந்திரமான முஹ்சின் அல்லாத பெண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனையில் பாதி கொடுக்க வேண்டும். ஏன்னா கல்லால் அடிக்கிறதுல பாதின்னு ஒண்ணு கிடையாது இல்லையா? பாதி உடம்பு மட்டும் கல்லால் அடிச்சு பாதி உயிரை எடுத்துடணும் அப்படின்னு தான் வைக்க முடியுமா அதை போய்? ஆனால் அந்த தண்டனையே அவங்களுக்கு கிடையாது. சரிங்களா? சரி, இதே வச்சு கியாஸ் எடுத்து அடிமை ஆண்களுக்கும் அதே சட்டம் தான். அடிமை அல்ல, அங்கே அடிமை பெண்களை சொல்லியிருக்கிறான். அடிமையாக ஆண்கள் இருந்தார்கள், அவர்களும் இவ்வாறு தவறழைத்து விட்டார்களே ஆனால் அவர்களுக்கும் பாதி ஐம்பது கசையடி. அங்கேயும் கல்லால் அடிக்குதல் கிடையாது, அவர் அடிமைகளாக இருப்பதனால. அடிமைகளின் தகுதி வந்து ஒரு வீட்டில் உள்ள வளர்ப்பு பிராணிகள் மாதிரி தான் அந்த காலத்தை வச்சிருந்தாங்க. அவங்களும் வீட்டில் உள்ள வளர்ப்பு பிராணிகள் மாதிரி. அதனால தண்டனையிலையும் அவர்களுக்கு சலுகை. சுய சுய சுதந்திரம் அவங்களுக்கு எதுவும் கிடையாது, சொத்துல பங்கு கிடையாது, தானா சம்பாதிச்சு தானா காசு சேர்த்து வைக்க முடியாது. வீட்டில் ஆடு வளர்க்குற மாதிரி அவங்கள மனிதர்களை வளர்க்குறாங்க அடிமைகளை வச்சு. அந்த மாதிரி அடிமைகளை கீழ்த்தரமாக வைத்திருந்தார்கள். குர்ஆன் வந்துதான் அந்த அடிமைகளுக்கு விமோசனம் கொடுத்தது. கொஞ்சம் கூட அடிமைகளை ஒரு மனிதனாக மதிக்காது ஆடு மாடுகளை விட கேவலமாக கருதி அந்த அடிமைகளை வைத்திருந்த காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மனிதர்களை மதிக்க கற்றுக் கொடுத்தாங்க. அடிமைகளையும் சையீதுனா பிலால், எங்கள் தலைவர் பிலால் என்று மக்கள் அணை அழைக்கும்படி ஆக்கினார்கள். சமமாக உட்கார வைத்து சாப்பாடு கொடுத்தார்கள். தோலோடு தோல் என்று ஒரு நிலையில் நின்று தொழுதார்கள். அடிமைகளுக்கா இந்த உயர்வு கொடுக்கிறார், இதுக்குதான் வந்தாரா நபி? நபியா வந்து எங்க அடிமைகளை வந்து எங்களுக்கு சமமாக ஆக்கிட்டு போறாரா அவரு என்று காபிர்கள் கொதித்தார்கள். எங்க வேலைக்காரங்க வந்து எங்க அடிமைகள் வந்து எங்களுக்கு எப்படி சமமாக முடியும்?
பெருமானார் சொன்னாங்க, ஈமான் வந்த பின்னாடி எல்லாரும் ஒரே சம்பந்தான், வேலையே கிடையாதுன்ட்டாங்க சொல்றாங்க. இஸ்லாம் தான் அடிமைத்தனத்தை ஒதி அதை ஒழித்து கட்டியது. அதே மாதிரி குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தப்புக்கு தண்டனையாக அடிமைகளை உரிமை விடுங்க. இல்லை யார் செஞ்சீங்களா அடிமை உரிமை விடுங்க, சத்தியம் செஞ்சிட்டீங்களா அடிமை உரிமை விடுங்க, நோம்பை முறிச்சிங்களா அடிமை உரிமை விடுங்க, சவாபு வேணுமோ அடிமை உரிமை விடுங்க, நன்மைகள் எத்தனையோ. இது ஒன்னொன்னுக்கும் ஒன்னொன்னுக்கும் அடிமை உரிமை விடுவது வந்து தண்ட குற்றமாக அல்லாஹ் ஜல்லஷானு ஆக்கி லட்சோப லட்ச அடிமைகளை உரிமை விடுற மாதிரி ஆயிடுச்சு. பல லட்சம் பேர் இருக்கிற இடத்துல பல தப்புகள் நிகழும். பத்து பேர் நோம்பு முறிப்பான், பத்து பேர் லிஹார் செய்வான், பத்து பேர் சத்தியம் செய்வான், எல்லாம் இப்படி எத்தனையோ நடந்துட்டு வரும் ஒவ்வொரு ஊர்லயும். அதுக்காக வேண்டி அடிமைகளை வாங்கி வாங்கி உரிமை விட வேண்டிய சூழ்நிலை. இது இல்லாம சும்மாவும் அடிமை உரிமை விட்ட சவாபு பெருமா சொல்லி கொடுத்தாங்க. அன்னை ஆயிஷா நாயகம் ஏறத்தாழ முந்நூறு அடிமைகளை வாங்கி உரிமை விட்டதாக சில கிதாபில் வருது. முந்நூறா மூவாயிரமா எங்க ஞாபகம் இல்லைப்பா. அவ்வளோ அடிமைகள் அப்பப்போ காசு சேர்ந்தா ஒரு அடிமை வாங்கி உரிமை விட்டுறாரு. அந்த மாதிரி அவர்கள் செய்தார்கள். இப்ப இஸ்லாம் தான் அடிமை தலையை ஒழித்து கட்டியது. ஸாலிக லிமன் ஹஷியல் அனத்த மின்கும், இவ்வாறு அடிமை பெண்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள் பரவாயில்ல என்ற சட்டமாகிறது. உங்களிலே விபச்சாரத்தை யார் பயந்தார்களோ, தவறிழைத்து விடுவோம் என்று யார் அஞ்சினார்களோ அவர்களுக்காக வேண்டியாயிருக்கு. தவறில போயிடுவோம், உன்னால் கட்டுப்படுத்த முடியல உன்னைய, அவ வேற வழி இல்லை, காசு பணமும் இல்லை, சுதந்திரமான பெண்களை திருமணம் செய்ய முடியல என்றால் அடிமை பெண்களை கல்யாணம் முடிச்சுக்கணும் சொல்லப்படுது நிர்பந்தத்துக்காக வேண்டி. ஏன் அப்படின்னா அடிமை பெண்ணை திருமணம் முடித்தால் அதில் பலவிதமான நஷ்டங்கள் இருக்கு. ஒண்ணு, முதல் நஷ்டம், நீ நினைத்த நேரத்தில் அவளை அழைக்க முடியாது, எஜமா அனுமதித்த நேரத்துல தான் ஒண்ணு. ரெண்டாவது, அடிமை பெண்களை பொறுத்தவரையிலேயும் அவர்கள் குழந்தை பெற்றெடுத்தால் அந்த குழந்தை கணவனுக்கு உரிமையாக ஆகவே ஆகாது. அந்த குழந்தை அந்த குழந்தை பெற்றெடுத்து கொடுத்த அடிமை பெண் இருக்கிறாரே, அவருடைய எஜமானர் இருப்பார் பாருங்க, அந்த எஜமானுக்கு தான் உரிமையாக ஆகும். அந்த எஜமான் தான் அந்த அந்த எஜமான் தான் அவங்கள வந்து கூட்டிட்டு போய், அந்த எஜமான் தான் அவங்கள அந்த அடிமையை எடுத்துட்டு போய் அவர் வித்து காசு ஆக்கிக்கலாம். அந்த குழந்தைய வேண்டுமானால் அந்த கணவர் வாங்கிக்கலாம் காசு கொடுத்து, அவ்வளவுதான். அது ஒரு பெரும் நஷ்டம். இது போன்று பலவிதமான சிரமங்கள் இருக்கிறது. திடீர்னு அவர் பிடிச்சி வேற யாரு கூட வித்தரலாம் அந்த அடிமை பெண்ணை. இவர் மனைவியா இருந்துகிட்டு இருப்பாங்க, வேற யாருக்கும் வித்துட்டாங்க.
அந்த மாதிரிலாம் ஆயிரும். இப்போ அவரு வெளியூர் வெளியூர் கூட்டி போயிடுவாரு, மனைவியை வச்சிருக்க முடியாம சான்ஸ் இல்லாமல் போயிடும். அதனால அடிமைகளாக நீங்கள் வைத்திருக்குதல், அடிமைகளை திருமணம் முடிக்குதல் நிர்பந்தமாக தான் முடிச்சுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. தாலிக்கல் அன தாலிக்கல் லிமன் ஹஷியல் அனத்த, அனத்துன்னு சொன்னா அசல் அர்த்தம் மஷக்கத், சிரமம்னு அர்த்தம். ரொம்ப சிரமத்தை யார் பயந்தார்களோ, அதாவது இதனால் தவறில் போய் சிரமத்துக்கு ஆளாயிருமோ என்று யார் அஞ்சினார்களோ அவர்களுக்கு தான் மின்கும் உங்கள். வான் தஸ்விரு, நீங்கள் அவ்வாறு அடிமை பெண்கள் நிக்கா செய்யாமல் பொறுமை கொள்வீர்களே ஆனால் கைருல்லக்கும், அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் கருணையாளனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான், மன்னிப்பவனாக இருக்கிறான். இதை வந்து ஷாஃபி இமாம் சொல்றாங்க, சுதந்திரமான பெண்ணை திருமணம் செய்ய சக்தி இருந்தால் அடிமை பெண்ணை திருமணம் செய்யலாகாது. ஆனா ஹனஃபி இமாம்கிட்ட சுதந்திரமான பெண்ணை திருமணம் செய்ய சக்தி இருந்தாலும் அடிமை பெண்ணை திருமணம் செய்யலாம். காரணம் அல்லாஹ் அனுமதின்னு சொல்லிட்டான், திருமணம் செஞ்சுக்கலாம். இது வந்து நசீஹத் தான், கடமை இல்லை இது. ஏன்னா நீங்க பொறுமை கொண்டால் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்றான் பாருங்க அல்லாஹ் தஆலா. இதே நசீஹத்துன்னு தெரியுது, அது ரொம்ப நல்லதுப்பா உங்களுக்கு, கொஞ்சம் பொறுமையாரி, முடியாட்டி உன்னால தாக்குப்பட முடியல கல்யாணம் முடிச்சுக்கோ அப்படின்னா, அப்போ சக்தி இருந்தா முடியக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாதுன்னா. கூட்டமா இருக்கு தம்பி, நீ பஸ்ஸில் போகிறது ட்ரெயினில் போனால் நல்லது, பஸ்ஸு கிடைக்கல ட்ரெயினில் கிடைக்கலாட்டி வேணா நீ பஸ்ஸில் இதில் போ அப்படின்னு சொன்னேன். அப்போ ட்ரெயின் கிடைக்காட்டி தான் பஸ்ஸில் போகணும், திரும்பி பஸ் வந்து ஏறிட்டு போயிட்டா தப்பு ஒன்றும் இல்லை. என்னால உங்களுக்கு கயிறு எதுன்னு சொல்லப்படுது, ஃபரது வாஜிப் இல்லை என்று ஹனஃபி இமாம் சொல்றாங்க. யுரீதுல்லாஹு லியுபய்யின லக்கும், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இவ்வாறெல்லாம் மேற்சொன்ன சட்டங்களை யார் ஹராமு யார் ஹலாலு, எந்த பெண்களை திருமணம் செய்யலாம் யாரை செய்யக்கூடாது என்றெல்லாம் விரிவாக விளக்கம் சொல்லி உங்கள் சட்டத்திட்டங்களை உங்களுக்கு விளக்கம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். வயஹ்தியக்கும் சுனல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னுண்டானவர்களின் வழிமுறையை உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்றும் அல்லாஹ் விரும்புகிறான்.
வயதூப அலைக்கும், உங்களுக்கு முன்ன அன்பியாக்கள் எந்த நடைமுறையிலே அல்லாஹ் பயந்து அல்லாஹ் கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ, தக்வா உடனே வாழ்ந்தார்களோ, அல்லாஹ் ஹலாலாக்கியது ஹராமாக்கியதை பேணி வாழ்ந்தார்களோ, அதுபோன்று நீங்களும் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்படுகிறான். வயதூப அலைக்கும், உங்களுக்கு இதற்கு முன் நிகழ்ந்து விட்டவைகள் எல்லாம் மன்னித்து கருணை காட்ட வேண்டும் என்றும் அல்லாஹ் ஆசைப்படுகிறான். வல்லாஹு அலீமுன் ஹக்கீம், அல்லாஹ் ஞானமுள்ள அறிந்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான். வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும் வயுரீது அல்லதீன யத்தபிஊன ஷஹவாத் அன் தமீலு மைலன் அலீமா. நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வாறெல்லாம் சட்டத்திட்டங்களை கூறி உங்களை முற்றிலுமாக மன்னித்து அல்லாஹ்வுடைய அருள் பெற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் ஆசைப்படுகிறான். ஆனால் ஷஹவத்துகளை தன் மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடிய யகூதி நஸ்ரானிகள் முஷ்ரிக்கீன்கள் இவர்களெல்லாம் மஜூசிகள், மார்க்க சட்டங்களை புறக்கணித்து வாழுகின்ற விபச்சாரர்கள் விபச்சாரிகள் விபச்சாரர்கள் இவர்களெல்லாம் அன் தமிழு மயிலின் அலீமா, மார்க்கத்தை விட்டும் அல்லாஹை விட்டும் முற்றிலுமாக அவர்கள் சாய்ந்து விட, அல்லாஹ் விட்டும் விரண்டோடிவிட, தூரமாகிவிட விரும்புகின்றார்கள். மிக பெரும் தூரமாக தூரமாகிவிட அவர்கள் விரும்புகின்றார்கள். யுரீதுல்லாஹு யுஹஃபிஃப அன்கும், அல்லாஹ் தஆலா மார்க்க சட்டங்களை உங்களுக்கு லேசாக்க வேண்டி நாடுகிறான். அதான் ஒரு தெளிவா அல்லாஹ் உங்களுக்கு சொல்றான். வகுலிகல் இன்சானு லஈஃபா, மனிதன் மிகவும் பலகீனமானவனாக இருக்கிறான். சட்டத்திட்டங்களை லேசாக்கி சலுகையெல்லாம் இப்போ கொடுத்துருக்கிறான். சுதந்திரமான பெண்ணை கல்யாணம் முடிக்க முடியலையா, அடிமை பெண்ணை முடிச்சுக்கோ. காசு பணம் பேசுனீங்களா கொடுக்க முடியலையா, கொஞ்சம் கூடுதல் குறைச்சி செஞ்சுக்கோ. அல்லது அடிமைகளே நீ வந்து மனைவியா வச்சுக்கோ, அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் அனுமதி தான், அதுவும் சொன்னான். அதெல்லாம் முடியாது, அடிமைகளை மனைவியா வச்சுக்க முடியாது நீன்னு சொன்னா எவ்வளவு கஷ்டமா போயிடும். அதனால அவங்களும் மனைவியா வச்சுக்கோ, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி ஆயிடும். புள்ள உண்டாயிருச்சு அப்படின்னு சொன்னா அவர்கள் உண்மை உள்ளதா போயிடுவாங்க, யாரும் இருக்க முடியாது, வாங்க முடியாது. அதனால அவர்களுக்கும் ஒரு நல்ல சந்தோஷ வாழ்க்கை கிடைக்கட்டும். இதெல்லாம் உங்களுக்கு கருணை காட்ட அல்லாஹ் ஆசைப்படுகிறான். யுரீதுல்லாஹு யுகஃபிஃப அன்கும், அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்க நாடுகிறான். வகுலிகல் இன்சானு லஈஃபா, இந்த மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அதனால அவன் தன் நஃப்ஸை கட்டுப்படுத்துவது சிரமம் என்பதனாலே அல்லாஹ் தஆலா இவ்வளவு சலுகைகளையும் உங்களுக்கு அறிவித்து காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, லா தாக்குலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கு மத்தியிலே உங்கள் பொருள்களை பாத்திலான முறையிலே நீங்கள் உண்ண ஆசைப்படாதீர்கள், அவ்வாறு உண்ணாதீர்கள்.
அது ரொம்ப தப்பு. ஹராமான பாத்திலான முறையில் உணவு உண்ணாதீங்க, உண்ணா உண்ணாதீங்க, சாப்பிடாதீங்க. இல்லான் தக்கூன திஜாரத்தன், அது வியாபாரமாக ஆகியிருந்தால் தவிர, அன் தராலும் மின்கும், உங்கள் இரண்டு பேருக்கும் மத்தியிலே பொருத்தத்தோடு இரண்டு பேருடைய பொருத்த சம்மதத்தை கொண்டு செய்யப்படும் வியாபாரமாக இருந்தாலே ஒழிய அடுத்தவன் காசை நீங்க வாங்கி சாப்பிட வேண்டாம். பொருள் கொடுத்து பொருள் அவன்கிட்ட காசு வாங்கினீங்க, ஒரு வைரம் கொடுத்தீங்க, பத்தாயிரம் எண்ணி கொடுக்குறாரு அவர், அதை வாங்கிக்கிங்க, உங்க காசு அது. வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்கள் நஃப்சுகளை நீங்கள் கொலை செய்து கொள்ள வேண்டாம். ஏன் உங்களுக்கு மத்தியிலே சண்டை போட்டுக் கொள்ள வேண்டாம், கொலை செய்து கொள்ள வேண்டாம். வெட்டு குத்து கொலை அதையும் குறிக்கும் இது. இன்னொன்னு, அதாவது தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களுக்கு ஒரு வெட்டி செத்த வெட்டி சாவ வேணாம் உங்களுக்கு மத்தியில, அந்த அர்த்தமும் வைக்கலாம். இன்னொன்னு, ஒருத்தனுடைய பொருளை ஒருத்தன் எடுத்து அவன் அழிவில் ஆக்குறது, அநியாயத்துக்கு சாப்பிட்டு அதுவும் அவன் கொலை செய்யறதுக்கு சமமானது தான். உங்களை நீங்களே அவர் கொலை செய்து கொள்ளாதீர்கள் ஒண்ணு. இன்னொன்னு, அடுத்தவனை மோசடி செய்து பொருளை சாப்பிட்றீங்க, அது வந்து உங்களை நீங்களே தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு அடையாளம். அந்த மாதிரி யாரும் அந்த மாதிரி யாரும் காசு வாங்க திருடனா பேங்க்கை பல பலவிதமான பேங்க்கை உடைச்சு காசு திருடுறான், கூட்டை உடைச்சு காசு திருடுறான். இதனால வந்து பெரிய கோடீஸ்வரனா எல்லாம் நினைக்கிறான். ஆனா கடைசியில துனியாவிலேயும் அழிவு, ஆசிரத்துலேயும் அழிவு. அந்த காசு இவனுக்கு உதவாது. அதனால நீங்க உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ள வேண்டாம். தற்கொலைக்கு சமமானது அடுத்தவன் காசு ஹராமா சாப்பிட்றது. இல்லான்னு தக்குன்னு வியாபாரமான சாப்பிடுங்க, சந்தோஷமா ஒத்து ஒத்து புரிஞ்சு கொண்டு வாங்கி சாப்பிடுங்க, அன்பளிப்பு கொடுத்தாங்க சாப்பிடுங்க. என்று வேறு விதமாக ஹராமான முறையில் உணவு உண்டு உங்களை நீங்களே கொலை செய்து கொள்ளாதீர்கள். இன்னல்லாஹ் கான பிக்கும் ரஹீமா. உமை யஃஅல் தாலிக, அல்லாஹ் தடுத்த இந்த காரியங்களை யார் செய்வார்களோ, உதுவானன் துல்மன், வரம்பு மீறுவதாகவும் அநீதியாகவும் பிறருக்கு துரோகம் இழைப்பதாகவும் இவ்வாறு யார் செய்தார்களோ, ஃபசோஃப நுஸ்லீஹி நாரா, அவர்களை நாம் நரகிலே கொண்டு போய் சேர்ப்போம். கான தாலிக அலல்லாஹி யசீரா, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப லேசானது. அங்க போய் இவ்வளவு காசு சம்பாதிச்சு என்ன நரகத்துக்கு பயணம் செய்ய போற? இந்த காசை வச்சு லஞ்சமா கொடுத்து வெளியே வர முடியும்? நரகத்தை விட்டு முடியாது. வைன் தஜித்தனிபு கபாயிரமா துன்ஹவுன அன்ஹு, இன்னும் சொல்ல காட்டுற மாதிரி அல்லாஹ் தஆலா. இப்படி அல்லாஹ் தடுத்தவைகளில் இருந்தும் பெரும் பெரும் பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்வீர்கள். ஆனால் ஜினா, கொலை, கொள்ளை, திருட்டு, ஜி இந்த மாதிரி பெரும் பெரும் பாவங்களை விட்டு நீங்கள் தவிர்த்து கொள்வீர்கள். ஷிர்கு, குஃப்ரு.
நுகஃபிரு அன்கும் செய்யாத்துக்க முடியும், சிறு பாவம் நிறையா இருக்குமே, அதை நாம் கஃபாராவாக ஆக்கி விடுவோம், அதை அழித்து விடுவோம் அர்த்தம். நுகஃபிரு மன்னிச்சு கருணை காட்டிடுவோம். ஓ பெரும்பாவம் தப்பிச்சிட்டார் அப்படின்னு சின்ன பாவங்களை விட்டுருங்க. நுதுகலுக்கும் முதுகலன் கரீமா, சங்கை மிகும் நுழையும் இடத்திலே உங்களை நுழையச் செய்வோம், சோனத்தில் கொண்டு போய் உங்களை சேர்ப்போம். முதுகலன் கரீமா, சங்கையான நுகல் நுழையும் இடம் என்பது சோனத்தையும் குறிக்கும், அல்லது சங்கையான துனியாவில மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை, அதில் உங்களை வாழச் செய்வோம்னு அர்த்தம் அப்படின்னு வைக்கலாம். வலா தத்தமன்னவு, நீங்கள் ஆசைப்பட வேண்டாம். மா ஃபضலல்லாஹு பிஹி பஅதுக்கும் அலா பஅது, என்ன விஷயங்களை கொண்டு சிலரை விட சிலரை அல்லாஹ் மேம்படுத்தி இருக்கிறானோ அதில் நீங்க பொறாமைப்பட வேண்டாம். சிலருக்கு வீடு பெருசா இருக்கும், பொறாமைப்படாத. உனக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கிற சுக்கூன் ஆரோக்கியம் உனக்கு இல்லை. அந்த பெரிய வீட்டுல பெரிய பங்களா பெரிய கார் நிக்குதியா உனக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற. அந்த கார் டெய்லி கிளம்பி கிளம்பி அப்பல்லாவுக்கு போகுது. என்னன்னு கேட்டா பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைங்க, இது வரைக்கும் பத்து லட்சம் செலவு பண்ணியாச்சு, சீக்கிரம் கஷ்டங்கிறாங்க. எனக்கும் உடம்பு சரியில்லைங்க, என்னங்க பொண்டாட்டிக்கு கேன்சரு, இவனுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியரு. நீ நினைக்கிற அல்லாஹ் கொடுத்தது குடிசை வீட்டுல இருந்துக்கிட்டு ஆ ஜாலியாக கம்பம் கூழ் குடிச்சுக்கிட்டு கூத்தடிக்கிற பாரு, இது ரொம்ப சந்தோஷம். அவன் முன்னாடி ஒரு பக்கம் பேசினா கிடக்குறான், இவன் ஒரு பக்கம் வயசு என்னங்க அது, பொண்டாட்டிக்கு நாற்பது வயசுங்க, புருஷனுக்கு ஐம்பது வயசுங்க, பாவம் ரெண்டு பேரும் கஷ்டப்படுறாங்க, பத்து வருஷமா இழுத்துட்டு கிடக்குது. போலீஸ்காரங்க என்ன செய்யறது, காசு இருக்கு. இவன் ஐம்பது வயசாகி அறுபது வயசாகி எழுபது வயசாகி ஜாலியா வாழ்றான் சந்தோஷமா. இது நேமத்து, இது விளங்க மாட்டேங்குது ரொம்ப பேருக்கு. அல்லாஹ் கொடுத்து அல்லாஹ் சிலரை விட சிலருக்கு கொடுத்த நேமத்துகளை கண்டு நீங்கள் ஆசைப்படாதீங்க, பொறாம கொள்ளாதீங்க. லிர்ரிஜால் நசீ லிர்ரிஜால் நசீபும் மிம்மக்தஸபு, ஒவ்வொரு ஆண்களுக்கும் அவர்கள் சம்பாதித்திருந்து பங்கு இருக்கிறது. வலி நிசாய் நசீபும் மிம்மக்தஸபுன, பெண்களுக்கு அவர்கள் எதை சம்பாதித்தார்களோ, துனியாவில் என்ன செயல்களை சம்பாதித்தார்களோ அதற்கு பங்கு அவர்களுக்கு ஆக்கிரத்தில் இருக்கிறது. துனியாவிலும் இருக்கு, ஆக்கிரத்திலும் இருக்கு. அருல்லாஹமின் ஃபதுலிஹி, அந்த இடத்துல அவன் ஃபதுலை நீங்க கேளுங்க வாய் திறந்து. அவருக்கு அடுத்தவன் பொறாமப்பட்டு அடுத்து அவன் அவன்கிட்ட பிச்சை வாங்காத, அல்ல அவன்கிட்ட விட்டு அந்த நேமத்துக்கு போயிடணும்னு எதிர்பார்க்காத, பொறாம கொள்ளாத, வயிறு எரியாத. உனக்கு வேணும் அல்லாட்ட கேளு, யாரெல்லாம் எனக்கும் கூட அல்லா மாட மாளிகை கோட கோபுரம் பங்களா கார் இன்னும் என்ன வேணும் யாரெல்லாம் எனக்கும் கூட அல்லா. வஸ்அலுல்லாஹ மின் ஃபதுலிஹி, அல்லாஹ் இடத்தை கேளுங்கள், அவனுடைய ஃபதுலை கிருபையை கருணையை கேளுங்கள். கேளுங்க பாய், எவ்வளவு கேட்குறீங்களோ அவ்வளோ கொடுப்பான் அல்லாஹ் தஆலா.
என்ன தேவையோ. இன்னல்லாஹ கான பி குல்லி ஷைஇன் அலீமா, அல்லாஹ் ஒவ்வொரு வஸ்துவையும் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். பாருங்க, அல்லாஹ்வுடைய ஃபதுலை கேளுங்கன்னு சொல்லிட்டு நான் நன்கு அறிந்தவனாக இருக்கிறேன் அப்படின்னு ஏன் சொன்னா, இதுக்கு இப்ப கேட்கிற யாரெல்லாம் எனக்கு ஒரு ஹெலிகாப்டர் வேணும்னு, அல்லாஹ் கொடுக்க முடியுமா? முடியாது. அல்லா நல்லா அல்லா முடியாது கிடையாது, முடியும். நீ கஷ்டப்படுவா கடைசியில வாங்கி. இவன் சொந்தமா ஹெலிகாப்டர் வாங்குறான்னா எந்த அளவுக்கு சம்பாரிச்சிருப்பான், வருமானத்துக்கு மீறி சம்பாரிச்ச மாதிரி ரெண்டு கைது பண்ணி இப்ப கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. ஒரு இடத்துல ஹசன் அலியா அவர் பேர் உள்ள வச்சிருக்காங்க. அவர் வரும் அவர் கவர்மெண்ட்டுக்கு ஏமாத்தின சொத்து மொத்தம் ஐயாயிரம் கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு வரி கொடுக்காம ஏமாற்றிய வரி அது ஐயாயிரம் கோடி ரூபாய் அப்படின்னா அவர் சம்பாரிச்சது எவ்வளவா இருக்கும்? ஒரு இருபத்தி ஐம்பது ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும். அதை வச்சு இப்ப என்ன செய்ய போறாரு? ஐம்பது ஆயிரம் கோடி போய் ஐம்பது கோடி இல்லை, ஐம்பதாயிரம் கோடி. இப்போ அதெல்லாம் வந்து வருஷமெல்லாம் ஒரு குடும்பம் சாப்பிட்டாலும் ஒரு லட்சம் செலவு பண்ணலாம். ஒரு கோடி பத்து குடும்பம் செலவு பண்ணலாம். நல்லா தாராளமாக செலவு பண்ணி மாதம் பத்தாயிரம் செலவு பண்ணி ஒரு கோடி ரூபாயில. அப்போ ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் எவ்வளோ சாப்பா எவ்வளோ சாப்பிடலாம்ப்பா? அவங்க ஹான்தானுக்கு கியாமத்து வரைக்கும் இனிமேல் யாரும் வியாபாரம் செய்ய தேவையில்லை, விவசாயம் பண்ண தேவையில்லை, தொழில் செய்ய தேவையில்லை, உட்காந்து தின்னுட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லாம் இருந்து ஜெயிலில் போட்டான். ஜெயிலில் கம்பி எண்ணுகிறார், ஒன்று ரெண்டு. பழைய துவைத்த பழைய ஜட்டி சட்டை துள துள சட்டை கொடுத்துட்றாங்க. கஞ்சி கூழு இதுதான் வாழ்க்கை. கேவலத்துக்கு கேவலம். என்ன கிடைச்சி போச்சு? அதனால நீங்க அல்லாட்ட அவன் கேளுங்க, அல்லாஹ் எது கொடுக்கறத செய்யறோ அதை கொடுப்பான். இன்னல்லா கானபி குல்லி ஷைஇன் அலீமா, ஒரு வஸ்துவையும் நன்கு அறிந்தவனாக அல்லாஹ் தாலா இருக்கிறான். வலிக்குல்லின் ஜஅல்னா மவாலிய மிம்மா தரக்கல் வாலிதானி வல்ல கரபூன். வலிக்குல்லின் ஒவ்வொருவருக்கும், ஆண்களோ பெண்களோ ஒவ்வொருவருக்கும், ஜஅல்னா நாம் ஆக்கியிருக்கிறோம், மவாலிய மௌலாக்களை அசபாக்களை ஆக்கியிருக்கிறோம். மிம்மா தரக்கல் வாலிதானி வல்ல கரபூன், பெற்றோர்களும் மற்றவர்களும் உறவினர்களும் விட்டு செல்ல சொத்துக்கள் இருந்தும் அதை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் அசபாக்களை ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லோருக்கும் அசபா வரிசைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். வல்லதீன ஆഖிரத் ஐமானுக்கும், உங்களுடைய வழக்கரங்கள் யாரை சொந்தம் வழக்கரங்கள் யாரை ஒப்பந்தம் செய்து கொண்டனவோ, ஜாஹிலியா காலத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரு முஸ்லீமானா ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்குவாங்க, எனக்கு நீ வாரிசு உனக்கு நான் வாரிசு அப்படின்னு சொல்லி. அப்படி ஒப்பந்தம் செய்து கொண்டவர்கள் பாத்தூஹும் நசீபுஹும், அவர்களின் பங்கை அவர்கள் கொடுத்து விடுங்கள். இன்னல்லா கான அலா குல்லி ஷைஇன் ஷஹீதா, அல்லாஹ் ஒரு வஸ்துவையும் சூழ்ந்து அறிந்தவனாக இருக்கிறான். அது என்னன்னா ஆறுல ஒண்ணு கொடுக்கணுமா?
அந்த காலத்து பழக்கப்படி அப்படி பழக்கம் இருந்துச்சு. அந்த மாதிரி மௌலாக்கள் இருந்தால் ஒருத்தர் முஸ்லீம் ஆக்கினவர் யார் முஸ்லீம் ஆக்கினாரோ அப்புறம் அவர் வந்து மௌலாவாயிருவார். மௌலல் முவாலாத், ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒப்பந்தம் பண்ணிக்குவாங்க இஸ்லாம் இஸ்லாமாக்கி, எனக்கு யாரும் வாரிசு இல்லை, எனக்கு நீங்க வாரிசு, உங்களுக்கு நான் வாரிசு அப்படின்னு. அவங்க மௌலல் முவாலாத், ஒப்பந்தம் செய்து கொண்ட மௌலாக்கள் அப்படின்னு பேர். அவர்களுக்கு அவர்கள் பங்கான ஆறில் ஒன்றை கொடுங்கள். இது ஆரம்ப கால சட்டம் இருந்துச்சு. அதுக்குன்னு சட்டம் மாற்றப்பட்டு வச்சு இப்ப ஆறில் ஒன்றும் தேவையில்லை, சட்டம் இல்லை இப்ப. அவர்களின் பங்கை கொடுங்கள். இன்னல்லா கான அலா குல்லி ஷைஇன் ஷஹீதா, அல்லாஹ் ஒரு வஸ்துவையும் நன்கு கவனித்தவனாகவே இருக்கிறான். இப்ப அந்த மாதிரி மௌல் அது பங்குலாம் கிடையாது. இப்ப ஆறுல ஒன்றும் பங்கு கிடையாது. ஆஹ் அசபாக்கள் யாருமே இல்லை, அசபா நசபியாக்கள் யாருமே இல்லை. அப்ப அந்த பொருளை கொண்டு போய் அவரு ஒரு மோல் மூவாலாத்து கொடுத்துடலாம். வேற யாரும் இல்லாத பட்சத்துல இருந்தால் அந்த அசபாக்களுக்கு தான் போகும். அந்த சட்டம் வந்துச்சா?